வணக்கம். அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தின் இரண்டாவது குறளை இப்போது சிந்திக்க உள்ளோம். திருவள்ளுவர் அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தின் முதற் குறளில் அறத்தினால் நாம் பெறக்கூடிய இரண்டு பயன்களை சொல்லி அதனால் அறத்தில் வழுவாது நிற்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தினார். அவர் அறத்திற்கு சொன்ன இரண்டு பயன்கள் அறம் சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் என்றார். இப்போது இந்த இரண்டாவது குறள் என்ன தெரியுமா? அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை. இது ஏற்கனவே அவர் சொல்லிவிட்டதுதான். உயிர்க்கு உயர்வை தருவது அறத்தைப் போல வேறு எதுவும் இல்லை. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை. இது அவர் சொன்ன முதற் பகுதி. இப்போது ஒரு பிள்ளை பள்ளிக்கு செல்ல மறுக்கிறான். கல்வி கற்க அவனுக்கு பிடிக்கவில்லை. நாம் என்ன சொல்வோம் அவனிடம்? அப்பா, நீ பள்ளிக்கு செல்ல வேண்டும், ஆசிரியர் சொல்வதையெல்லாம் கேட்டு அதன் மூலமாக அறிவு பெற வேண்டும். அவ்வாறு அறிவு பெற்றால் நீ பலவிதத்திலும் பயன் பெறுவாய், உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று அவனுக்கு முதலில் வலியுறுத்துவோம். இல்லை என்றால் என்ன செய்வோம்? நீ பள்ளிக்கு போகவில்லை என்றால் உனக்கு என்னவெல்லாம் கேடு விளையும், நீ சிறப்படைய மாட்டாய், நீ இழிநிலைக்கு போவாய், நீ மாடு மேய்க்கத்தான் முடியும் என்றெல்லாம் சொல்வது வழக்கம். என்ன, ஒருவனை ஒரு வழிப்படுத்த வேண்டுமென்றால் அதன் பயனை சொல்லி வழிப்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால், அவ்வாறு செய்யாவிட்டால் என்ன நேரும் என்று அதன் தீமைகளை விளக்கி அவனை நெறிப்படுத்த வேண்டும். திருவள்ளுவர் இக்குறளின் முதற் பகுதியில் அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை என்று முதலில் சொல்லிவிட்டார். இப்போது அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு என்றார். அதனை என்றால் எதனை? அறத்தினை. மறத்தலின் என்றால் என்ன? அறம் செய்வதை மறப்பது. எதனால் மறப்பது? பிற வகை மயக்கத்தினால் மறப்பது. பிள்ளைகள் பள்ளிக்கு செல்ல ஏன் மறுக்கிறார்கள்? ஏன் அவர்களுக்கு பள்ளிக்கு செல்வதற்கு பிடிப்பதில்லை? ஏனென்றால் அவர்கள் கவனம் வகுப்பறையை விட மைதானத்திற்கு திரும்புகிறது. படிப்பதை விட விளையாடுவது அவர்களுக்கு பிடித்திருக்கின்றது. இந்த மயக்கத்தினால் அவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு செல்ல விரும்புவதில்லை. இந்த மயக்கத்தினால் அவர்கள் இருப்பார்களேயானால் அவர்களுக்கு கேடுதான் விளையும்.
அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தினை மறந்தால் அதனை விட மிகுதியான கேடு ஒன்றுமில்லை என்கின்றார் திருவள்ளுவர். இவ்வாறு ஒரு குறளை அதன் பயனை முதலில் சொல்லியும் அதை பின்பற்றாவிட்டால் அதன் தீமையை விளக்கியும் ஒரே குறளில் இரண்டையும் அமைத்து அறத்தின் பயனை வலியுறுத்துகின்றார் திருவள்ளுவர். இனி அடுத்த குறளில் சிந்திப்போம்.